ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று செவ்வாயில் இதை நீ கேட்டுவிட்டால் நூறு நிமிடத்தில் நீ எதிர்பார்த்து நீ எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதது எல்லாம் உன்னை தேடி வரும். ஏனென்றால் இது திருச்செந்தூர் முருகன் அருள்வாக்கு. நான் தருவதை தட்டிவிடாதே என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நல்ல நாளாகத்தான் இன்று உனக்காக அமையப் போகிறது. சந்தோஷமாக இரு. ஏனென்றால் இன்று உனக்கான நாள். இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தருவேன் இந்த முருகப்பெருமான். உன் வேண்டுதல்களின் முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொள். அதை இந்த முருகப்பெருமானிடம் உடனே கேட்டுவிடு. என்ன வேண்டுமோ இன்றோ இப்பொழுதே கேள், நிச்சயமாக உனக்கானது பலிக்கும், கிடைக்கும். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா முருகா, அதிசயங்கள் நடந்து விடாதா முருகா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கிறாய். இதோ உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நீ நினைத்து பார்க்கக்கூட முடியாதபடிய பல அற்புதங்களை உனக்காக பல முறை உனக்காக நிகழ்த்துவே நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். என்னை தேடி ஓடி ஓடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய்விட்டாயா என் செல்லமே? ஏன் என்னை தேடிக்கொண்டிருக்கிறாய்? சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகத்தானே இருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு அரணாய் பாதுகாவலனாய் இருந்து கொண்டிருக்கிறேன் நான். சில நேரங்களில் நீ என்னை மறந்துவிட்டாலும் நான் உன்னை தேடி வந்து விடுவேன். ஏனென்றால் உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும்போது எதை பற்றியும் நீ கவலைப்படாமல் இரு. உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடம் செலுத்து. அப்போது நான் உன் கண் முன்னால் தான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை கண்கூடாக உணர்வாய். உனது வாழ்வில் எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. சில நேரங்களில் நீ தொடர்ந்து தோல்விகள், இழப்புகள், நிம்மதியின்மை, தூக்கமின்மை, எதையும் சாதிக்க முடியவில்லை, ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து முதலில் நீ வெளியே வர வேண்டும். வாழ்க்கை என்றால் ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்றுதானே. அதை எல்லாவற்றையும் லாகவகமாக கொண்டு செல்வதில்தான் சிறப்பே அமைகிறது.
அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போது தான் சிக்கல் ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீயே ஏன் கற்பனையாக செய்து கொண்டிருக்கிறாய்? சில நேரங்களில் அதையே யோசனை செய்தும் கொண்டிருக்கிறாய். அந்த மாதிரியான யோசனையும் சந்தேகமும் உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்து விடும் என் செல்லமே. இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டவே வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கை உன் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களிடம் கொட்டிவிடு. அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்து கருகி சுட்டுவிடு. அதுவும் உன்னால் முடியவில்லை என்றால் என் பாதத்தில் கையை வைத்து புலம்பிக் கொட்டிவிடு என் செல்லமே, நான் பார்த்து கொள்கிறேன். மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். இதை பலமுறை உன்னிடம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். சில நேரங்களில் மனதை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய்கிறாய். நீ அந்த தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உனக்கான வெற்றி நிச்சயமாக வரும். தியானம் செய்வது சற்று கடினமான சூழல்தான். இன்றைய காலகட்டத்தில் நீ அமைதியாக உட்கார்வதே பெரிய விஷயம்தான். உனக்குள் இருக்கும் வேலை பளு அப்படி இருந்தாலும் ஒரு ஐந்து நிமிடம் தியானம் செய்தால் உனக்கான பல பல மடங்கு சக்தியும் தேவைகளும் உன் மனது தூய்மையான எண்ணங்களுடன் சோ சிந்திக்க தூண்டும். மனது சு தூய்மையான சிந்த சிந்தனையில் இருந்தாலே போதும், உனக்கான எல்லா வெற்றிகள் வெற்றிக்கான பதிவுகளும் உன் முன்னே வந்து நிற்கும். அப்படித்தானே? தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும், உன்னை விட்டு வெளியே போய்விடும். மன அழுத்தம் வராது. இதையெல்லாம் புரிந்து கொண்டால் மன அழுத்தமே வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும், நல்ல சிந்தனைகள் உருவாக்கும். குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படத் தொடங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருக்கிறேனே, ஏன் கவலைப்படுகிறாய்? எந்த ஒரு சூழ்நிலைகளும் நானே உனக்கு துணையாக வந்துவதானே கொண்டிருக்கிறேன், வந்து கொண்டிருக்கிறேன். யாம் இருக்க பயம் ஏன்? வேலுண்டு வினையில்லை முருகா என்று என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நிச்சயம் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உன் இதயமே என் சிம்மாசனம். உன்னை தூற்றியவர்கள் முதல் முன் தலை குனிய விடுவேனா? இந்த செல்ல பிள்ளையை தலை குனிய விட்டு விடுவேனா? பட்ட காலிலேயே படும் என்பது போல கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது முருகா என்று நீ என்னிடம் அழுது மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய்.
என்னை நீ நம்பு. என் மீது நம்பிக்கை கொள்ள கொள்ள எப்போதும் நான் உன்னை விட்டு விலகுவதுமே இல்லை. அதுதான் உண்மையான பதிலும் கூட. எப்போதும் உன்னை கவனித்து கொண்டிருக்கும் எனக்கு உன் கண்ணீரின் வேதனை தெரியும் அல்லவா? அதை அனைத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதுதான் உன்னை என்னுடைய முதல் வேலையாகும். என்னை நம்பு. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. ஏனென்றால் உன்னுடன் இருப்பது இந்த முருகப்பெருமான். என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையை யாரும் தீர்மானிக்க முடியாதல்லவா? உன் மனதில் ஆழமாக பதித்து வை. முதலில் சந்தோஷமாக இரு. உனக்கு வேண்டியவைகளை வாரி வழங்கும் அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. நாளைய பொழுது, இன்றைய பொழுது, இனி வரும் பொழுது எல்லாம் உனக்கான பொழுதாகத்தான் அமையப் போகிறது என் செல்லமே. இன்றைய செவ்வாயில் நல்லதொரு பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நடந்தால் நூறு நிமிடத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும் என்று நான் சொன்னேன். நிச்சயமாக வரும். நீ தினமும் முருகா முருகா என்று உனக்கு மனதிற்கு கஷ்டப்படும் போதெல்லாம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அதனால் உனக்கு தெளிவு பிறக்கும். உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் முடிவிற்கு வரும். உன் நிலைமைகள் இன்னும் சிறப்பாக மாறும். ஏனென்றால் என்னுடைய ஆசீர்வாதத்தால் பரிபூர்ண பரிபூர்ண அருள் பெற்று நன்றாக வாழப்போகிறாய் என் செல்லமே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை தவறவிட்டு கேட்டு விடாதே. நிச்சயமாக உனக்கானதை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் உன் முன்னால் வந்து நான் நிற்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள் என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும் என முழுமையாக நம்ப வேண்டும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.